Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நல்ல காரசாரமான செட்டிநாடு நண்டு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நண்டு கிரேவி செய்கிறதுக்கு அரை கிலோ வயல் நண்டு வாங்கி நல்லா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் சூடாகிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெஜி ரெசிபிக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி கலர் மாறி இருக்குது. இப்போ நம்ம அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், முக்கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நான் ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை நல்லா சிம்லேயே வச்சுப்போம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்த்துடலாம். தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக வெந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருவோம். இது இப்போ நல்லா ஆறிட்டு நம்ம இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிடுங்க. குறை குறைப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நம்ம அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ அரை ஸ்பூன் சீரகம் அதை இதில் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு இன்னொரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை அப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அதில் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அதனால் இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துட்டு இப்போ இதில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. நம்ம ஏற்கனவே மிளகை வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. இது தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ மசாலாவில் உள்ள பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மசாலா பட்டு போல் இருந்தால் தான் கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரம் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். உரப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு கொதி மட்டும் வரட்டும். திறந்து பார்த்துடலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு ஒரு ட்ரிப் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நண்டை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை மூடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுருவோம். மூடி வச்சிடலாம். நீங்கள் இடையில இடையில அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டுங்க, இல்லை அடி பிடிக்கும். இப்போ நல்லா நல்லா கொதிச்சு வந்துட்டு லைட்டாக கலந்து விட்டுப்போம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இதை நல்லா வெந்து கிரேவி கொஞ்சம் வத்தி வரட்டு வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். இடையில இடையில அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ நண்டு ஒரு நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இடையில இடையில நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கணும் லைட்டாக. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கிரேவியும் பாதி வற்றிட்டு இன்னும் பாதி வற்றணும். இதே மாதிரி ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வற்ற வச்சு எடுக்கணும். மூடி போட்டு மூடி இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுப்போம். இன்னொரு பத்து நிமிஷம் ஆகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ சூப்பரான நல்ல காரசாரமான செட்டிநாடு nandu கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் நண்டு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா பொருட்களெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.